இன்னைக்கு தான் பார்க்குறேன் இவங்களோட இதை. ஸோ நம்ம ஃபுல்லாக ரோட்டில் பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கிது. வீடியோக்கு மேலே போட்டு நம்ம பைக்கில் போலீஸ் நிற்காங்க எப்படி இருக்கான்னு பாருங்க. ஸோ அப்படி விட்டு போயிடுவாங்க, உள்ளே விட்டு போயிடுவோம். முன்னுக்கு அப்படியே ரபிக் திம்பாங்க, முன்னுக்கு கலர் லைட் ஒன்று இருக்கு. ஓ ஜஸ்ட்டு மிஸ்டிங்க, கொஞ்சம் ஆகாமல் தான் போவாங்க. கொஞ்சம் மிஸ் ஆகினாலும் எல்லோரும் நம்மளை தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பா வேறு லெவல் தானே. ஸோ இந்த tourist slow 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 ஸ்லோவாக போ. ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு போகிறாங்க. ஸோ நான் நினைக்கிறேன் யாரும் சரி இறந்துட்டாங்கன்னு தான் லைனில். ஓ ஸோ டிஆர்எஸ் ரோலுக்கு வணக்கம். உறவுலாம் சும்மா வேறு லெவலாக இருப்பீங்க. நம்ம நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீர்வளம் தாங்க. கிட்டத்தட்ட நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட நம்ம ஒரு அதாவது வந்து அக்கறை பேர் அதாவது அம்பாறையில் சரி நம்ம ஒரு திருக்கோவிலேருந்து கிட்டத்தட்ட அம்பாறை, அம்பாறையிலேருந்து கிட்டத்தட்ட அக்கறை சாரி அம்பாறையிலேருந்து அப்படியே மகியங்கன்னா, மகியங்கலேருந்து அப்படியே கேண்டி, கேண்டிலேருந்து அப்படியே கொழும்பு, கொழும்புலேருந்து அப்படியே நீர்வளம்பு வந்துருப்போம். நீர்வளம்பு நான் ஒரு வீடியோ போட்டேங்க. அது மாதிரி இது வந்து ரெண்டாவது வீடியோ. நமக்கு எபிசோட் சிக்ஸ் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பூம் இந்த இடத்துல தான் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் நீர்வளம்பு டவுன்லேயே அப்படி நம்ம வீடியோ தொடங்கி கிட்டத்தட்ட beach பக்கம் வந்துட்டேன். கிட்டத்தட்ட இதுக்கு முதல்ல போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. டவுன் அந்த மார்க்கெட் அப்படி மார்க்கெட் அப்படி மார்க்கெட் அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சம் கவர் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா beach பக்கம் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறேன். அந்த சன்செட் பார்க்க தான் வந்த பட் சன்செட் எனக்கு டைம் கொஞ்சம் செட் ஆக மாட்டேங்குது சன்செட் பார்க்குறது. பட் இந்த இடத்துல சன்செட் அவ்வளோ அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கு சும்மா வேறு மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, இருந்து இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு சன்செட் பார்க்குற செட் பண்ணி வச்சாங்க. அந்த பக்கம் இன்னொரு beach இருக்குது, அதை நான் போய் அப்படி அந்த இடத்துல ஷூட் பண்ணுறேன். அது மாதிரி நம்ம டிஆர்எஸ் புதுசாக வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. நம்ம போகிற வீடியோஸில் உங்களுக்கு அப்போ டக்கு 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 டக்குன்னு வந்துட்டே இருக்கும். மறக்காம உங்கள் சப்போர்ட் மட்டும் கொடுத்துட்டு நமக்கு நிறைய நிறைய ட்ராவல் வீடியோஸ் இருக்குது. அது மாதிரி சூப்பர் பைக் சூப்பர் பைக் வந்து கிட்டத்தட்ட பார்த்து நம்ம நியூ நிறைய சூப்பர் பைக் இருக்குங்க. நமக்கு ரெஜிஸ்டர் பண்ண இல்லாத அதாவது நம்ம ஸ்ரீலங்காவில் வந்து சூப்பர் பைக் அதாவது வந்து முந்நூற்றி தொண்ணூறு நானூறு சிசிலாம் ரெஜிஸ்டர் பண்ண இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட நைட் ஒரு பத்து பன்னெண்டு மணி அந்த ரோட் பக்கம் போகும்போது வெளியில் பைக் எடுத்து எக்ஸாஸ்னோட முடி சத்தமாகும். அப்போ அப்படியே காது கிழிச்சு அப்படியே ஆள் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. நான் சூப்பர் பைக் வந்து ரிவ்யூ வந்து கிட்டத்தட்ட போடுவேன். ஆ வாங்க அப்படி வீடியோக்குள்ளே போக மறக்காம லைக் பண்ணி செக் பண்ணி. ஸோ டிஆர்எஸ் ரோலுக்கு வணக்கம். நம்ம இப்போ ரெண்டாவது ஆறாவது சிக்ஸ் பார்ட் நினைக்கிறேன். இது நான் முன்னுக்கு காய்ச்சி வந்த மட்டும் நான் கட் பண்ணி காய்ச்சலாம். பட் இப்போ எங்கே இருக்குன்னு பார்க்கணும் பார்த்தீங்கன்னா நீர் தான். ஸோ சரியா டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூணரை நாலு மணிக்குள்ள ஆகுதுங்க. ஸோ இப்போ இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தெரியும் நமக்கு இதுக்கு முதல்ல ஒரு பார்ட் போட்டிருப்போம். ஸோ அந்த beach சைடில் இருக்க மார்க்கெட் அப்படி இப்படி. இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டவுனை தாங்க அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ண ரொம்ப. ஸோ நீர்கொழும்புல இப்போ கிட்டத்தட்ட நான் ஒரு மூணு நாலு வீடியோக்கு மேலே போட்டு நம்ம பைக்கில் போலீஸ் நிற்காங்க எப்படி இருக்கான்னு பாருங்கள். அந்த மறைவில் இருந்தது எனக்கு கொஞ்சம் கூட விளங்கலை. ஸோ என்ன சொல்லிட்டு ஸோ நீர்வளம்பில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு மேலே போட்டேன்னா ஸோ இன்னும் இன்னும் நம்ம ரைடு வந்து நிறைய இருக்குது. வந்து கொழும்பு அப்படி ஊ திருவியில் எங்கே போகிறான் ஊ பார்த்து போங்க. ஸோ முன்னுக்கு இந்த பஸ் ஒன்று போகுதுங்க. இந்த பஸ்ஸை கொஞ்சம் முன்னுக்கு விட்டு போயிட்டோம்டா. ஓ இருங்க கொஞ்சம் ஓவர்டேக் பண்ண ஊ ஊ சி சூ சரி, முன்னுக்கு வேனும் போகுது, இந்த பக்கம் பஸ்ஸும் போகுது. ஸோ டேக் பண்ணிடலாம். முன்னுக்கு ரயில்வே கேட்டிருக்கு பாருங்க. ஸோ பார்த்து தான் போகணும். ஓ ஸோ நம்ம வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம கிட்டத்தட்ட அம்பாரிலேருந்து எவ்வளோ ட்ரை பண்ணி வந்திருக்கோம்னு சொல்லி. ஸோ நான் வந்து டைமில் பார்த்தீங்கன்னா சரியான மழை, இந்த மட்டக்களப்பு பக்கம்னா சரியான மழை பெஞ்சிச்சு. ஸோ கஷ்ட ஸோ செம்ம கஷ்டப்பட்டு தான் வந்து சேர்ந்தேன். ஸோ நிறைய வீடியோ எனக்கு ஷூட் பண்ண தான் போயிடுச்சு. மழை நம்ம கோபுராவில் வந்து ஷூட் பண்ண இல்லை. ஸோ பாருங்க அடுத்தது. ஸோ அப்படி விட்டு போயிடுவாங்க, உள்ளே விட்டு போயிடுவோம். முன்னுக்கு அப்படியே ரபிக் திம்பாங்க, முன்னுக்கு கலர் லைட் ஒன்று இருக்கு. ஓ போயிடு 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 தங்க வந்துட்டா மேலே. கேப் இருக்கிற கேப்பில் விட்டு போயிடுவாங்க, விட்டு விளையாடிடுவோம். ஸோ ராங் ரோட்டில் போகிறோம். ஸோ முன்னுக்கு ரபிக் நிப்பானது இங்கே நிப்பாட்டிடுவோம் பூமே. ஸோ நம்ம பெட் பூமுக்கு வந்து பெட்டி பிரச்சனை வந்ததுலேருந்து நமக்கு கொஞ்சம் பயந்தான் உண்மையில நிப்பாடுறது. இந்த கலரில் டக்குன்னு ஸ்டார்ட் நின்றுச்சுன்னா பின்னுக்கு வர வாகனம் கோன் அடிச்சுட்டே இருப்பாங்க, நமக்கு போகிறது கஷ்டமாயிரும். ஸோ இந்த பக்கம் போவோம், அப்படியே beach பக்கம் தான் இந்த ரோட்டும் போகும். ஸோ beach பக்கம் இப்போ போயிட்டு அப்படியே beach பக்கம் தான் கவர் பண்ண போகிறோம். பட் இப்போ வந்து கிறிஸ்மஸ் நெருங்குற ஒரு காரணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம இது உடுப்பு கடை சேல் அப்படி இப்படி இருந்த நீரோடுமே அப்படியே ஒரு கலகலப்பாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் நான் பாருங்கள் எவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் உடுப்பு கடை எல்லாம் இருக்குன்னு சொல்லி முன்னும் போலீஸ் நிற்பாங்க, இந்த இடத்துல சுகர் போலீஸ் நிற்பான். ஸோ அந்த முன்னுக்கு அந்த பக்கம் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ நோ லிமிட்டு முன்னுக்கு தான் இருக்குது, இந்த பக்கம் ஸ்ரீயான இருக்குது. பட் நம்ம ட்ரெஸ்ஸஸ் எடுக்கணும். பட் ட்ரெஸ்ஸஸுக்கு வந்து வேறு யார் பிளாக் ஒன்று போடணும்னு நான் பார்க்குறேன். பட் எனக்கு டைம்ஸ் கொஞ்சம் செட் ஆக மாட்டேங்குது. பார்ப்போம். ஸோ இந்த டிராஃபிக் தான் கொஞ்சம் பெரிய பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா மூணரை நாலு மணிக்குள்ள பெருசாக டிராஃபிக் இல்லை. பட் இதே நம்ம ஒரு அஞ்சு மணி அஞ்சரைக்குள்ள ஒரு மணி இந்த ரோடெல்லாம் போகலாம்னு சொன்னால் வேலை ஒர்க் விட்டு அப்படி வரவங்க நிறைய பேர் போயிருப்பாங்க. ஓ இன்னும் கையை போட்டு தான் போகிறாரு, கவனிக்கலாம் காய்ச்சிக்கிட்டே வந்தேன். ஸோ முன்னுக்கு என்ன பண்ணிருக்காரு காரை. ஸோ சிக்னலும் போடாமல் வெட்டிட்டு இருக்காங்க காரை. பட் பார்த்து தான் போக இருக்குது. ஸோ இப்படியான இடங்களில் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும். ஸோ கிறிஸ்மஸ் டைம் அதாவது சீசன், அது ஸ்ரீ இந்த நம்ம ஸ்ரீலங்காவில் மட்டும் இல்லை, சொல்ல எல்லா இடத்துலையும் ஃபுல் சீசன், கொஞ்சம் டிராஃபிக் அப்படி இப்படி நிறைய ரோட்டில் தானமாக தான் இருக்கும். இந்த டைம்லாம் பார்த்து தான் ட்ராவல் பண்ண. ஸோ முன்னுக்கு என்ன பண்ணிட்டுருக்கான்? ஓ ஓ ஜஸ்ட்டு மிஸ்டேக், கொஞ்சம் விட்டுருந்தா நம்மளே எழுதிருப்பான். ஸோ ரொம்ப நேரமாக தடுமாறி இருந்தான், பட் இப்படி எடுத்துட்டான். ஸோ அவனையும் வாயில் வந்துருக்கு. ஸோ நம்ம மிஸ் ஆயிடுச்சுன்னா சரி அவ்வளவுதான், அவ்வளோ இல்லை சுகர் விழுந்திருப்பான் கீழே அப்படியே. ஸோ இப்படியே வந்துட்டாங்க இந்த பக்கம். ஸோ முன்னுக்கு ஃபுல்லாக இந்த பக்கம் ஒவ்வொரு பெண்டும், ஸோ ஒவ்வொரு பெண்டும் வந்து பார்த்தாங்க போகணும். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அப்படியே பார்த்து கண்ணை மூக்கு பார்க்காம தான் போவாங்க. கொஞ்சம் மிஸ் ஆகினாலும் ஐயோ அதெல்லாம் சொல்லவே தேவையில்லைங்க, அப்படியே போயிடுவோம். நம்ம இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம டிரைவர் ட்ரெஸ் அதாவது வந்து போயிடுறது நிலையம் தமிழில் சொல்ல போனால். ஸோ முன்னுக்கு தாங்க இருக்குது. அப்படி முறிஞ்சு இப்போ நமக்கு இருக்கிற இடத்துல ஒரு நூறு மீட்டர் நூற்றி இருபது மீட்டருக்குள்ளே இருக்கும். ஸோ ஆற்றுல போகிறாரு பாருங்கள் சைக்கிள் அப்படின்னு. நம்ம போகிற இடம் இப்போ முன்னுக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயின் மெயினான இடமே இந்த இடம் தான். அதாவது வந்து டவுன் அந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் டிரைவர் ஸ்டேஷன் இருக்குது. முன்னுக்கு ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நான் பேசும்போது பாருங்கள், சோ சோ சோன்ற ஒரு வார்த்தை எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ என்னென்னு தெரியல. ஸோ நிறைய அழகான பிரிண்டட் ஷர்ட்லாம் இருக்குது பாருங்கள் இந்த பக்கம். ஸோ வந்து பார்க்கணுங்க ஒரு சரி இந்த பக்கத்தை. நானும் நிறைய டைம் ட்ரை பண்ணுவேன். வாரத்துக்கு ஒரு பகல் டைமில் வந்து அப்படி உடுப்படுக்கிற ஒரு ப்ளாக்காக எடுத்துருவோம்னு ட்ரை பண்ணுவேன். ஸோ இந்த பக்கம் தான் போகணும். ஸோ டவுன் பக்கம் அப்படியே போயிட்டு போவோம். ஏன்னா நம்ம பூமி கிட்டத்தட்ட பெட்ரோலே அடிக்கலைங்க. ஊர்லேருந்து வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அடித்தேன், அதுக்கப்புறம் பெட்ரோல் அடிக்கலை. இப்போ இப்போ நிறைய இடங்களுக்கு போயிட்டு, ஓ எங்கே போகிறீங்க தாத்தா, பார்த்து போங்க, நம்மளை பார்த்துக்கிட்டே போகிறாரு, என்னடா இவன் கேமராவை ஆளுமா சுற்றுறான்ட்டு. நிறைய கடை இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே லைனில் வந்துருக்கு. இன்னும் வரும், பட் கிறிஸ்மஸுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்கிற ஒரு காரணத்தால் தெரில. இப்போ கொஞ்சம் கடை இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் போனால் இந்த பக்கமெல்லாம் வரையலாமல் இருக்கும். ஃபுல்லாக அப்படி கடை தான் இருக்கும் எல்லா பக்கமும். ஓ பாலாம் நல்ல நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. போது ப்ரைஸ் எல்லாம் எப்படின்னு தெரியல. பாப்போம் நமக்கு டைம் கிடைச்சாப்போ. ஓ எப்படி வாரான்னு பாரு, சிக்னல் இல்லை ஒன்றும் இல்லை, அப்படியே வாராங்க டிரெக்டாக. பார்த்து தாங்க போகணும். ஓ நிறைய நிறைய ட்ராவல் வீடியோ பண்ண கிட்டத்தட்ட நான் கொழும்புக்கு எப்படியும் கொழும்புக்கு கிட்டத்தட்ட போகிற ஐடியா ஒன்று இருக்குது. பட் அடுத்த பிளாக்குள்ள இல்லாட்டி அதுக்கு அடுத்த பிளாக்கில் பார்ப்பீங்க நிறைய கொழும்பு வீடியோ வரும் நமக்கு. ஏன்னா கிறிஸ்மஸ் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கொழும்பு பக்கம் போனால் கிட்டத்தட்ட நிறைய வீடியோ ஷூட் பண்ணலாம். ஸோ எனக்கும் ஆசை தான் ஒவ்வொரு நாள் வீடியோ போடணும்னு சொல்லிட்டு என்ன செய்கிறது, பட்டு நம்மளோட சூழ்நிலை அப்படி. ஐயோ ஸோ முன்னுக்கு தான் ஓ முன்னுக்கு தாங்க அப்படியே பெட்ரோல் செட் இருக்குது. அங்கே போயிட்டு அப்படியே ஃபுல்லாக பெட்ரோ பெட்ரோல்னா ஒரு ஐநூறுரூவாய் பெட்ரோல் அடிச்சிக்கும். அப்போ நமக்கு நம்ம ஊருக்குள்ள போகிற வேறு வெளியூருக்கு எங்கேயும் போகிறதில்ல. இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் இந்த இடங்களை காட்டினதில்லை. பட் இந்த அந்த கொரோனா வந்து ஆர்ப்பாட்ட டைம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஓ திருவிழா எப்படி பார்த்து போகிறாங்க கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் நம்ம கண்ணாடியோட. ஸோ அந்த கொரோனா டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக பெட்ரோல் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலாம் போலி நான் பெட்ரோல் அடிச்சு இந்த பெட்ரோல் செட்லலாம். பட் இப்போ வந்து பெட்ரோல் பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு முந்நூற்றி அறுபது ரூபா முந்நூற்றி எண்பது ரூபா போகுதுன்னு நினைக்கிறேன் பெட்ரோல். நம்ம கடைசா நம்ம பூமுக்கு அடித்தது பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டேங்க் அடித்தேன் மூவாயிரத்து ஐநூறுரூவா. பட் நம்ம டேங்கில் வந்து ஒரு லிட்டர் பெட்ரோல் இருந்து அடித்தேன். எல்லோரும் நம்மளை தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்கூட்டியில் உள்ள ஒரு ஃபுல் டேங்க் அடிச்சிட்டார் ஒரு வேளை ரொம்ப தடுமாறுறாரு. ஸோ அடிச்சுட்டு ஒரு ஐநூறுரூவாய்க்கு அடிச்சுன்னா நம்ம பெட்ரோல் இப்போதைக்கு போதும். பூமியில் வேறு பெட்டி சார்ஜ் இல்லை, பெட்டி மாற்றணும், அது ஒரு நமக்கு பெரிய பிரச்சனையாக இருக்க இப்போ நினைக்கிறேன். எப்படி வரும்னு தெரியல, பார்ப்போம். ஃபேஸில் எவ்வளோ இருக்குன்னு தெரியல. ஸோ ஐநூறுரூவாய்க்கு தான் அடிக்க போகிறோம். அண்ணன் வராரு. சார்.
ஸோ அடித்து முடிச்சுங்க, ஐநூறுரூவாய்க்கு அடிச்சுட்டாரு. அப்படி இப்படின்னு அண்ணன் மூஞ்ச பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஐநூறுரூவாய்க்கு அடித்தேன். ஸோ இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிட்டிப்பனைன்னு சொல்கிற இடத்துல இருக்கும். அதாவது வந்து பெரிய பெரிய மீன் மார்க்கெட், அந்த பெரிய அந்த மீன் பிஸ்னஸ், அந்த கப்பல் துறைமுகம் மாதிரி ஒரு இடம்னு சொல்லலாம். இந்த இடத்த ஃபுல்லாக ஃபுல்லாக மீன் பிஸ்னஸ் தான். ஸோ நான் இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து நிறைய தரம் போட்டிருக்கேன். அந்த நெல்லமை அந்த ஃபிஷ் மார்க்கெட் காலையில் ரெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் வந்து எடுத்து வீடியோ போட்டிருக்காங்க. நீங்கள் பார்க்காதீங்க, நம்ம சேனலை பாருங்கள். அது ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கொஞ்சம் கிளியர் இல்லை, அப்படி இப்படின்னு இருக்கும். ஸோ எனக்கு என்ன சரி இன்னொரு வீடியோ நான் தெளிவாக கொடுக்க முடியல கொடுப்பேன். ஸோ அந்த டைம் நம்மகிட்ட கோப்ரோ இல்லை, முக்கியமான விஷயம் நம்ம பைக் இல்லை. ஸோ இப்போ நம்ம பைக் நம்ம பூம், அதாவது பைக் அண்டே வாயில வருது நம்ம பூம். இந்த இதான் இந்த இடம் தாங்க, இந்த மீன் எல்லாமே சொல்கிற அந்த இடம் ஃபுல்லாக மீன் தான். ஒரு ரெண்டு மூணு மணிக்கு வந்தோம்னா ஃபுல்லாக மீனை தான் இந்த பக்கம் பார்க்கலாம். இந்த ரோட்டில் விட அப்படியே beach பக்கம் போவாங்க. beach வியூவை பார்த்துக்கணும். நான் நடந்து வர டைமில் ஏன்னா போகிறதுக்கு டைம் கிடைக்காது, அதெல்லாம் நான் போகிறது இல்லை. ஸோ இந்த பக்கம் வியூ அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு ரெண்டு மூணு மணிக்குன்னு சொல்லி போய் ரெண்டு மூணு சொன்னால் காலையில், அது ஏர்லி மார்னிங் ரெண்டு மூணு மணிக்கு வரணும். ஸோ பகலையில் வந்தால் யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் beach சைட்டோட ஒட்டின இடங்கள்லாம் ஃபுல்லாக எல்லாமே மீன் தான் கிட்டத்தட்ட. இந்த வீடுகள் இந்த இந்த இடங்களை நீங்கள் சும்மா வீடுகளை பார்க்கணும், அவ்வளோ அழகாக இருக்கும். சும்மா செதுக்கி வச்சுருப்பாங்க ஒரு ஒரு பார்த்து பார்த்து. ஸோ beach சைட்டோட சேர்த்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் வியூ. நான் வந்து இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணிக்குள்ள ஆகுது. ஸோ இந்த இடத்த சுற்றி பார்க்கணுங்க. சுற்றி பார்க்குறதுக்காக தான் இன்றைக்கி வந்து சும்மா வேறு லெவலாக இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச இந்த இடத்த சொல்லுவாங்க பிட்டி பானை என்ன சொல்லுவாங்க நீர்வளம்பில். பிட்டி பானை வந்து ஃபுல்லாக மீனுக்கு பேர் போன இடம்னு தான் சொல்லுவேன் இந்த இடத்த. ஸோ ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மீன் பிடிக்கிறவங்க இருப்பாங்க. இந்த வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பா வேறு லெவல் தானே. ஸோ இந்த டூரிஸ்ட் ஆகலாம் நிறைய பேர் கொஞ்சம் நின்று இந்த இடத்த பார்த்துட்டு போயிடுவாங்க. பா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அப்படி முன்னுக்கு அந்த கல் போட்டு வச்சுருக்காங்க ஃபுல்லாக. நம்ம ஊரில் அந்த திருக்கோயிலில் போட்டு வச்சுருப்பாங்க, என்னது கோயிலுக்கு முன்னுக்கே போட்டு வச்சுருப்பாங்க அந்த கடல் மண் அடிச்சு வராமல். ஸோ அந்த பைக் சத்தம் ஒன்று இருக்குது, பைக் போகுது அந்த தெரியல, ஏன்னா வாகனமே இல்லை, சத்தம் கேட்குது. ஸோ இந்த பைக் தானே தெரியல. ஸோ அந்த என்ன சொல்லிட்டு நம்ம ஊரில் திருக்கோயில் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஊர், அதாவது வந்து நம்ம சொந்த ஊரில் வந்து கோயிலுக்கு பெரிய கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு முன்னுக்கே போட்டு வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ வியூ பார்க்குறதுக்கு அந்த அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இப்படியே ஒரு நூறு கிலோமீட்டர் போக சொன்னாலும் நான் போய் ட்ரிப் இருப்பேன் பார்த்துட்டு. அவ்வளோ அவ்வளோ மழை பெஞ்சிக்கான்னு தெரியல, செம்ம தண்ணியாக இருக்குது ரோட்டெல்லாம். இங்கே நின்று இந்த வியூவை பார்ப்போங்க எப்படி இருக்குன்னு. ஓஹோ செம்ம வியூ நான் நினைக்கிறேன். இறங்கிடுவோம் அப்படியே, பூமி இங்கேயே நிப்பாட்டிடுவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த இடம். அப்பா வா செம்மையாக இருக்குங்க இந்த இடத்துல. எப்படிங்க ஓ சேவி வச்சுட்டேன். ஸோ அந்த இடத்துல இருந்து வந்துட்டேங்க. அப்படியே வந்துட்டு நம்ம அப்படியே ஊருக்குள்ளேயே வந்தாச்சு. கிட்டத்தட்ட இந்த பக்கம் இந்த ரெண்டு இடத்த போயிட்டு பார்ப்போங்க அப்படி என்ன இருக்குன்னு. ஸோ பார்க்குறது வியூ அவ்வளோ இருக்குது, போயிட்டு பார்ப்போம் உள்ளுக்கு என்ன தான் இருக்குன்னு. ஸோ சின்ன ரோட்டாக இருக்குது, உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம் அப்படி என்ன தான் இருக்குன்னு சொல்லி.
போயிட்டு பார்ப்போம் அப்படி என்னதான் இருக்கு.
ஸோ நம்ம இலங்கையில் எங்கே சுற்றி போனாலும் கடைசியில் கடல் கடலை தான் போய் பார்க்க இருக்குது.
சின்ன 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 ரோடுகளாக இருக்குது.
ஸோ கடைசியாக வந்து கடல் அழகான வியூ ஒன்றா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்கும். அப்படியே மலை மாதிரி போகுதுங்க ரோட்டு. ஸோ இந்த பக்கம் beach தாங்க இருக்குது உண்மையிலே.
ஓ ஸோ செம்மையாக இருக்கு அந்த வியூ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் தாங்க நிறைய டூரிஸ்ட் எல்லாம் அந்த முதல் டைமில் வார டைமில் வந்து நிறைய டூரிஸ்ட் இருப்பாங்க. பட் இப்போ பெருசாக டூரிஸ்ட் யாரையும் காணோம்.
இந்த பக்கம் beach பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு.
ஸோ செம்ம தூக்கமாக இருக்கார் பாரு உள்ளுக்கு. உங்களுக்கு கேமராவில் தெரியுதான்னு தெரியல அது.
ஓ
ஸோ உள்ளுக்கு செம்ம தூக்கம் போட்டிருக்காரு அந்த பக்கம். ஸோ சரிங்க போவாங்க. ஸோ நமக்கு இப்போதைக்கு லேட் ஆயிடுச்சு.
சின்ன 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 வீடுகள் இருக்குது எல்லா பக்கத்துலையும். தூங்கிட்டு இருக்காரு நல்லா தூக்கம்.
இப்படியே போ ரோட்டு அப்படியே ஒரு ரெக்கமாக போகுதுங்க. ஓ slow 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 ஸ்லோவாக போ. ஸோ சும்மா தான் பெஸ்டியரில் அப்படியே இருக்குது பைக், சும்மா அப்படியே போயிட்டே இருக்குது. ஸோ ஸ்லோ ஸோ ஸ்லோவாகி தாங்க இப்போ எடுத்துருக்கேன். ஓ அப்படியே போயிடுவேன் கிட்டத்தட்ட. நமக்கு இப்போ டைம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அப்படியே மெயினுக்கு போயிட்டு.
இந்த ரோட்டில் தண்ணி இருக்குது.
ஸோ எனக்கு ரோட்டு எதுவுமே சும்மா மழை பெஞ்சிருக்கு போல் இங்கே. தண்ணியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ ரெண்டு நைட் டைமில் மழை பெஞ்சா நம்ம தெரியாது. ஸோ தூ எப்படி நீர்வளம் தெரியலாம். ஸோ எப்படி நம்ம தூங்கினது பூரா மழையை பெய்யும்.
எவ்வளோ மழை பெஞ்சுது அந்த பக்கம், ரொம்ப மழை பெஞ்சிருக்கு போல. இந்த பக்கம் ஃபுல்லாக ரோட்டில் பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கிது. ஓ ஃபுல்லாக ஓ ஃபுல்லாக தண்ணி அந்த பக்கம். எந்த பக்கம் போகல அவ்வளோ தண்ணி நிற்கிது ரோட்டில். ஆ ஸோ ஒரு ரோட்டை கூட காணுங்க.
ஸோ அப்படி இப்படின்னு எப்படியோ ரோட்டை கண்டுபிடிச்சி மெயினுக்கு வந்துட்டேங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. பட் என்ன பிரச்சனையா இல்லை ஏதாச்சும் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சா என்னென்னு தெரியல. ஓ இன்னும் இவ்வளோ பேர் ஓ கிட்ட போய் தாங்க பார்க்கணும்னு நினச்சேன். ஸோ ஏதாச்சும் யாராச்சும் இறந்துட்டாங்களா இல்லை என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஸோ எல்லோரும் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு போகிறாங்க. ஸோ நான் நினைக்கிறேன் யார் சரி இறந்துட்டாங்கன்னு தாங்க. ஆமாங்க, யார் சரி இறந்தாங்கன்னு சொன்னால் அந்த சிங்கள ஆட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலர் ட்ரெஸ் கூட போடுறது ஒன்று பன்சலை போவாங்க. அப்படி இல்லாட்டி சரி அந்த இறந்த யார் சரி இறந்தால் அங்கே போடுவாங்க. ஸோ நான் நினைக்கிறேன் யார் சரி இறந்துட்டாங்கன்னு தான். ஸோ வாகனம் செம்மையாக போயிட்டு பார்த்தா போகணும் போயிடும். அப்படி அந்த பக்கம் போயிட்டு ஒரு கடை பக்கத்துல நின்று பார்ப்போம். ஸோ நான் அப்படி அந்த பக்கம் அப்படி சாப்பாடு வாங்க போவேன் நமக்கு. ஏன்னா மூணரை நாலு மணி ஆச்சுங்க வீடியோ எடுக்கிற இதில் சாப்பிடவே இல்லை. ஸோ நிறைய பேர் போயிட்டே இருக்காங்க போல். அப்படி சாப்பாடு வாங்க போகிறது அந்த பக்கம் இருந்து பார்ப்போங்க ஏன் அப்படி என்ன தான் போகுதுன்னு நடக்குதுன்னு சொல்லி. ஸோ அக்கா தடுமாறுறாங்க பைக்கை வச்சுக்கிட்டு. ஓ இந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போட்டெல்லாம் போட்டிருக்கு. பட் நான் யார் இறந்துட்டாங்க நினைக்கிறேன். கூட அந்த இடத்துல ஸ்கூல் பிள்ளைங்க போகிறாங்க, என்னென்னு தெரியலங்க. ஓ போயிடுவோம் நம்ம அப்படி அந்த பக்கம். ஓ இந்த இடத்துல நின்று பாவங்க என்ன நடக்குது. ஸோ பேண்ட் வாத்தியம் அதோடலாம் போகிறாங்க. ஸோ நம்ம தமிழில் யார் செஞ்சுருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு அந்த முட்டி உடைச்சு அப்படி இப்படி கொண்டு போவாங்க. ஸோ இவங்க பேண்ட்டெல்லாம் வச்சு அப்படி கொண்டு வராங்க. ஓ இந்த வாராங்க தூக்கிட்டு போகிற. ஸோ நான் நினச்சி பார்க்கல. ஸோ இன்னைக்கு தான் பார்க்குற இவங்களோடது. ஸோ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஒன்று தான். பட் இங்கே ஸ்கூல் பிள்ளைங்க நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. ஸோ நிறைய பேர் உள்ள ஃபுல்லாக எல்லோரும் ஒயிட் ட்ரெஸ் தான் வராங்க, கூட ஒயிட் ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க. ஸோ நல்லதான் ஒயிட் ட்ரெஸ் போடுறது வந்து ஒயிட், அதாவது ஒயிட் கலர் வந்து சோகத்தை குடிக்கிறதால. ஸோ அவங்க வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸில் போட்டு போகிறாங்க. ஸோ அப்படி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சர்ச் ஒன்று இருக்குது, அந்த சர்ச்சுக்கு தான் போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ இருந்தாங்க. நம்ம பூமை வேறு இங்கே நிப்பாட்டி வச்சுட்டோம். பூமை எடுத்து இந்த பக்கம் வைக்கணும். கொஞ்சம் இருங்க, அப்படி அந்த பக்கம் வாகனம் நான் போனதுக்கு போவோம். ஓ போய் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த பக்கம் சொன்னால் வந்துகிட்டே இருக்காங்க நிறைய பேர் அப்படியே லைனில். ஓ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம பூம் நிறைய நிறைய ட்ராவல் வீடியோ ப செட் பண்ணியிருக்கேன். பட்டு பார்ப்போம். நம்ம முன்னுக்கு அந்த பக்கம் கேம் சாப்பாட்டுக்கு ஆர்டர் கொடுத்துட்டேன். சாப்பாட்டுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு நான் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். சரி, நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. அப்போ இன்னும் வந்துட்டுருக்காங்க போலே. ஓ ஸோ இந்த பக்கம் சோழன் போகுது. சோழன் சாப்பிடணும் ரொம்ப நாள் ஆசை தான். ஸோ வாங்கிடுவாங்க. அந்த பக்கம் சோழன் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆ
කීයද එක?
ඔව්
එකසිය විස්සයි.
මේක දෙකක් දෙන්න. ලොකු වෙන්න. ඔව් එකසිය විස්ස නේද? මේ අර මිරිස් කුඩු දාන්න බැරිද? එපාද? ආ හරි හරි එපා එපා එපා. හරි හරි හරිනේ. ஸோ ஒன்று நூற்றி இருபது ரூபாய்ங்கிறத ரெண்டு வாங்கிட்டேன். ஸோ இப்போதைக்கு நான் வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு அப்படி இப்படின்னு நிறைய இடங்களுக்கு போகிற ஐடியா இருக்குது. ஸோ அங்கே இருந்து கண்டினியூ பண்ணுறேங்க. இதோட நம்ம வீடியோ முடிக்காமல் டிஆர்எஸ் போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய சப்போர்ட் கொடுங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நாலு அழகான வீடியோ சந்திப்போம். பாய் பாய்.